கோவையில் தேநீர் கடையில் வைத்து வாக்காளர்களுக்கு வார்டு வாரியாக பணம் பிரித்து கொடுக்க முயன்ற பாஜக பிரமுகரை கையும் களவுமாக தேர்தல் பறக்கும் படையினர் பிடித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் வாக்காளர்களுக்கு பணம் விநியோகிக்கப்படுவதாக மாவட்ட தேர்தல் கட்டுப்பாட்டு அறைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் மூலம் பறக்கும் படையினருக்கு அனுப்பப்பட்டது. தகவலின் அடிப்படையில் துணை மாநில வரி அலுவலர் புஷ்பாதேவி, சிறப்பு உதவி ஆய்வாளர் காளீஸ்வரி, சிறப்பு உதவி ஆய்வாளர் முத்துக்குமார் ஆகியோர் கொண்ட தேர்தல் பறக்கும் படை குழு இந்த சோதனையில் ஈடுபட்டார்கள். கோவை மாவட்டம் பூலுவப்பட்டி மாரியம்மன் கோவில் டீ கடையில் வைத்து வார்டு வாரியாக வாக்காளர்களுக்கு பணம் வழங்க நோட்டீஸ் பிரித்து எழுதி கொண்டிருந்த நபர்களை நள்ளிரவு பறக்கும் படையினர் பிடித்தார்கள். தொடர் சோதனையில் ஆலந்துறை பாஜகவின் மண்டல் தலைவர் ஜோதிமணி என்பவர் வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக வைத்திருந்த ரூபாய் எண்பத்தி ஓர் ஆயிரம் பணத்தை கைப்பற்றியதுடன் பேரூர் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பணம் ஒப்படைத்தார்கள். மேலும் பிடிக்கும் போது வாக்காளர்களின் பெயர், முகவரி அடங்கிய பூத் ஸ்லிப்பையும் கைப்பற்றினார்கள். பணம், வாக்காளர்கள் விவரம் பறிமுதல் செய்யப்பட்ட பாஜகவை சேர்ந்த ஆலந்துறை மண்டல் தலைவர் ஜோதிமணி மற்றும் பாஜக மாநகர் மாவட்ட செயலாளர் மாரிமுத்து ஆகியோர் தாங்கள் விவசாயிகள் என பேரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார்கள். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சரியான விளக்கம் கொடுத்து பணம் பெற்றுக் கொள்ளுமாறு பறக்கும் படையினர் அறிவுறுத்தி அனுப்பி வைத்ததாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.